என் சகோதரி வாழ்வை நல்லாக்கி தரணும்னு கேட்டு வந்தவன் பெங்களூர் எல்லை. மூன்று விதமான கேள்விகளை உள்ளத்தில் வைத்திருக்கிறான். இந்தா சிவராமன் ஒரு ரெண்டு ரூபா வாங்கிட்டு போ, நான் கேட்டேன். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மனைவியுடைய கணவருக்கு கொஞ்சம் மனநிலைகள் பாதிப்பு. இந்த மனநிலைகள் பாதிப்புக்கு காரணம் வந்து அவருக்கு வேறொருடைய நட்பின் காரணத்தினால அவருக்கு தீவினைகள் செய்தாங்க. அதில் ஏற்பட்ட விளைவு தான் இது. அதனால் இப்போ உன்னுடைய சகோதரி உயிருக்கு பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கு ஆபத்து இல்லாமலும் காப்பாற்றுறேன், அவன் மனசை நான் அடக்கியும் தாரேன். உன் தங்கச்சி பெற்ற பிள்ளைகளில் ஒரு பிள்ளை டாக்டராக மாறும், வெற்றியாக்கி தாரேன். செம்மையாருடா மகனே. உனக்கு குருவிட்ட உபதேசம் கிடைக்கும், மீண்டும் ஸ்கூல் நடத்துவேன். ஓடு. கர்மசாமிக்கு மகனை பற்றி கேட்க வந்தது யார்? பையனை பற்றி. வாப்பா, என்னப்பா செய்யணும் பையனுக்கு? கண்ணை முடிக்கா என்னென்னு கேட்குறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மரத்தடி, பக்கத்தில் கோயில், இன்னொரு தெரு, அப்பார்ட்மெண்ட். உன்னோட வீட்டுக்கு போகிற உள்ள இடது பக்கத்தில் ஒரு மரத்து பக்கத்தில் ஒரு சாமி இருக்குது, இருக்கா? மரத்தடியில் ஒரு தெய்வம் இருக்க, யோசிக்க முடியலையா? ஊருக்கு உன்னுடைய வீட்டுக்கு போகிற உள்ள இடது பக்கத்தில் தெருமுனையில் ஒரு அம்மன், அது பக்கத்தில் ஒரு சின்ன மரம். வலது பக்கத்தில் போனால் ஒரு பெரிய பில்டிங் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சரியானா? போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வாப்பா. இந்தா இந்த திருமணத்துக்கு மகனுடைய மனதில் ஒரு சில குழப்பம் இருக்குது. அவனுடைய மனசை மாற்றி தரேன். தை மாதம் இருபதாம் தேதி வரை பொறுமையாறு வெற்றி ஆயிடலாம், முடிச்சு தரேன். கர்மசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை. ஆமாம், தன்னுடைய குடும்ப மனைவி வாழ்க்கையை பற்றி வேதனைப்பட்டு வந்த மகன். மனைவியுடைய உடல்நிலை இயற்கையான உபாதை, தந்தையினுடைய விஷயத்திலேயும் மாந்திரிக சொந்தமான குறைபாடுகள், இந்த ரெண்டையும் நீக்கித்தாரேன். உன்னுடைய கடனை தீர்த்து தாரேன். வீட்டுக்குள்ளே வரக்கூடிய தெய்வம் வராமல் நிற்கி வர வச்சு வெற்றி ஆக்கிறதா. போயிட்டு வா.
பாப்பாவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. பாப்பாவுக்கு சாமி வருது, அது என்ன சாமி?
அதான் வீட்டுக்குள்ளே ஒரு தெய்வம் இருக்குது, வெற்றியாக்கி தரேன். முன்ன அம்மன் தெய்வம் காப்பாற்றுறேன். ஓடு. கர்மசாமிக்கு நல்லாரு. கொடைக்கானல் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த ஏரியாவில் நான் கருப்பசாமி இருக்கிறேன். என்னைய வெட்ட வெளியில் வச்சு சூடம் ஏற்றி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே, உண்மையா? கால் வந்துட்டு வா. இந்தா உன்னுடைய விவசாயத்தை குண்டக்க முண்டக்கான்னு விளைய வைக்க. இதுவரை போட்டால் கொஞ்சம் நஷ்டமடைஞ்சு இருக்கிய. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி உள்ளத்துக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது, அதை செம்மையாக்கி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்? இந்தா கடனை தீர்த்தாச்சு, மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கியாச்சு. இந்தா இந்த கனியை வச்சுக்கா, வியாபாரம் பெருகும். பக்கத்தில் வா. இட பிரச்சனைக்கு மூணு மாதம் டைம் இருக்குது, தொண்ணூறு நாள் கழித்து பார்ப்போம். அதை பற்றி அடிப்போம். ஓடு. அதே கொடைக்கானல் இல்லை. மன நிறைவாக உட்காருங்க.
முதல்ல உள்ளுக்குள்ளே தான் அந்த கட்டி தெரிஞ்சுது, அதை நீங்கள் பார்க்காம விட்டுட்டீங்க. அது கேன்சர் கட்டியா சதை கட்டியாங்கிறத பார்க்கணும். புரியுதா? அது கேன்சர் இல்லை, அந்த கட்டியை கரைச்சி உயிரோட வாழ வைக்கும். இப்படி பண்ணணும், வெற்றியாக்கி தரேன்.
ஆப்ரேஷன் பண்ணணும்.
ஓடிப்போ.
பையனுக்கு கல்யாணம்.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நாகப்பட்டினம் இல்லை, நாகப்பட்டினம். என்னப்பா உடல்நிலையை பற்றி என்னப்பா கோளாறு?
மயக்கம் வருது சாமி, ஓவராக அரிப்பு இருக்கு.
கண்ணை முடிக்காப்பா, என்னென்னு கேட்குறேன். நல்ல முடிக்காப்பா. முதுகெலும்புலேருந்து போகக்கூடிய நரம்பில் ஒரு சின்ன பிளாக்கு பெண்டு இருக்குது. அதனால் ரத்தங்கள் போக்குவரத்து குறைவாக இருக்குது. இதனால் அடிக்கடி மயக்கம், தள்ளாட்டம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. புரியுதா? இதை மாற்றி உனக்கு தெளிவு பண்ணி தந்தால் போதுமா?
பையனுக்கும்
ஆப்ரேஷன் வேண்டாம், ட்ரை மசாஜில் சரியாயிருவேன்.
பையனுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. பொண்ணு கல்யாணம்
பொண்ணு கல்யாணம் வைகாசியில் நடந்தாச்சு. பையனை பற்றி பின்னால் பேசுவோம், போயிட்டு வா. வேதாரண்யம் காலில் வந்துட்டாயா? பாஸ்போர்ட் எடுத்தாச்சாயா?
பாஸ்போர்ட்னு எடுக்கல.
ஏன் எடுக்கலை?
அது இது சர்டிஃபிகேட் வாங்கணும், அது தொழிலுக்காக கேட்காம இருக்கு.
பத்திரத்தை வச்சு பாஸ்போர்ட் எடு. இப்போ ரெண்டு வருஷ காலமாக நீ நடத்துகிற தொழிலில் மனவேதனையும் நஷ்டமும் கடனும் பட்டு இருக்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறது கூட மனசில்லாத குறைபாடுகள் நடக்கு. இதுக்கு செய்வன கோளாறு உண்டானு உன் மனசுக்குள்ளே சந்தேகம். அப்படி ஒன்றுமே கிடையாது. ஓகே, கடன் பட்டதுலேருந்து மீட்டி தரேன். வெளிநாட்டு யோகம் ஒரு யோகம் இருக்குது, ஜெயிக்கிறேன்.
இப்போ வெளியூர் ஒரு தொழில் ஒன்று தொடங்கணும்னு பார்க்குறேன். மோட்டார்
ஜனவரியில் தொடங்கு, ஓடு. வேதாரண்யம் வேளாங்கண்ணி எல்லை, வேளாங்கண்ணி. வயிற்றுக்குள்ளே எதுவும் கோளாறு கிடக்கா?
ஆட்டோ வாண்டா பண்ணிக்கிறேன்.
அங்கே தள்ளிடுமா? பக்கத்தில் வாடா, நீ கண்ண முடிக்காடா, நிமிந்து உட்காரடா தம்பி. இந்த நோய் உன் உயிரை எடுக்காது, கண்டமில்லாமல் காப்பாற்றி தாரேன். நீயா பயந்து பயந்து உன் உடம்பை உருக்கிக்கிட்டு அலையுத, நீ முட்டாள். கால் வந்துட்டு வா, வரலாம். இந்தா கடனை தீர்த்து தாரேன், உழைப்புக்கு துணையாக இருந்து வருமானத்தை பெருக்கி தாரேன். வேறு என்னடா வேணும்?
இல்லை, ரெண்டு பையன் அந்த படிச்சிருக்கு, பிஇ முடிச்சிருக்கு, வேலை.
ஒரு பிள்ளைக்கு வேலை கிடைக்கும், பாண்டிச்சேரி ஏரியாவில் கிடைக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு குச்சனூர் ஓடிப்போ. அப்படியா? கும்பகோணம் கருப்பசாமிக்கு உன் கட்டுமனைகளை போய் பார்த்தேன். புரியுதா புரியலையா?
ஆ புரியுது சாமி.
பெண்ணடிகளுடைய ஆரோக்கியத்தில் குறை இருக்கு இருக்கா?
ஆ இருக்கு.
ஒரு இடம் சம்மந்தமான பிரச்சனையும் மனக்குழப்பமும் வந்து தீர்ந்துருச்சு.
ஆ
இப்போ சட்டப்படி அதிலிருந்து வில்லங்கத்தை தீர்த்து தரணும்.
சரி.
உன் மகனுக்கு வேலை வாழ்க்கை சம்மந்தமான குழப்பம் இருக்குது, சரி பண்ணி தந்தா போதும்ல?
ஆமாம், மருமக ப ப விட மாட்றா.
வாழ்க்கை சம்மந்தமாக குழப்பம் இருக்குன்னு சொல்லிட்டேன். பின்ன என்னையா காலில் வந்துட்டுவாயா?
ஆமாம்.
ஒரு வார்த்தை சொன்னோம்னா நீ சண்டை போட்டுருவா, அதான் சொல்லாமல் மறைக்க. இப்போ சொல்லுதான் பாரு, இரு ஒன்று.
உன் மருமகளை பார்த்தேன், இந்த குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து நான் வாழ மாட்டேன். அவன் என் கூட தனியாக வரட்டும், இல்லைன்னா அந்த வாழ்க்கையை வேண்டாமுக்கா. ஆனால் நீங்கள் எந்த குற்றமும் செய்யலை, உங்களை குற்றவாளி ஆக்குதல்ல, அவளை திருத்தி தரேன். இப்படி போயிட்டு வா. கருப்பசாமிக்கு வேலூர் ஆனந்தம் விளையாடும். வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? என்ன அம்மன் இருக்கா? வா, கால் வந்துட்டு வா. ஆம்பளை கல்யாணம் முடிச்சிட்டேடா தம்பி. ஆ, எங்கே இருக்கா பொண்டாட்டி? அப்படியா? வாழ்க்கையை ஓட்டுறதே ஒரு பெரிய கஷ்டமான நிலை, புரியுதா? இந்த இடத்த விட்டு வெளியூருக்கு போயிடுவோமாங்கிற ஒரு சிந்தனையில் வாடிக்கிட்டு இருக்க நீ. இப்போ உன் கடனும் தீரணும், தொழிலை நல்லாக்கி தரணும், அவ்வளோதானே விஷயம். படகுல ஒருத்தன் துடுப்போட போகிறான், துடுப்பை தொலைச்சிட்டா கைகளை வச்சாவது படகை தள்ளிட்டு வந்துடுவான். படகை விட்டுட்டான், துடுப்பை வச்சு என்னையா செய்வான்? அந்த நிலைமை உனக்கு. அதனால் ஒரு இடத்துல உனக்கு பணம் கிடைக்கும், தொழிலை உருவாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன். வேறு என்ன வேணும்?
காசு கொஞ்சம் வெளியில் இருக்கு காசு.
இந்தா வந்தாச்சு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு உடல்நிலையை பற்றி மனவேதனைப்பட்டு வந்தது யார்? யாருக்கு சோமில்லை? உன்னுடைய தாத்தா கூட பிறந்தவங்க மூணு பேர். எத்தனை? என்ன, ரெண்டு ஆம்பளை ஒரு பொம்பளை.
அதானே எனக்கு தெரியாது.
ஆமாடா, அதில் ஒரு வகையாரா ஒரு பொம்பளைக்கு மனநோய் உண்டு.
ஆமாம் ஆமாம். ஆஹா.
அவளை ஊரில் இருந்து அடித்து கொண்டு போட்டாங்க. அந்த ஆத்மா தான் இவன். காலில் விழுந்துட்டு வா, காப்பாற்றி தாரேன். கரண்ட் போ, கரண்ட் போ. உன் பேர் என்ன பேருடா? என்ன படிச்சிருக்க? சரியாக்கிறேன். காலில் வந்துட்டு வாடா ஆம்பளை.
இவர் அவன் அடிச்சு தான் சாமி இவருக்கு கண் பார்வை போயிடுச்சு.
யார் அடித்தது?
தம்பி
ஆமாம், அவன் பதிலுக்கு யாரெல்லாம் அடிக்கணுங்கிற ஆத்மாவோட தானே பிறந்திருக்கு, அதான் அப்பன் அடிக்கேன். அங்கே வேணும் இவன்.
கண் பார்வை போயிடுச்சு. கண்
வாடா பக்கத்தில் தம்பி, இவன் மனதை அடக்கி தெளிவு பண்ணி தரேன், சரியா? வார புதன்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பாருங்கள்.
இப்போ வர்ற புதன்கிழமை
ஆமாம், இவன் போட்டால் எல்லாம் கொண்டு வாங்க. வா பக்கத்தில்.
இங்கே பெயிண்ட்டு கடை ஓடுது.
பேச்ச குறமா
இன்னொரு சம்மந்தமாக இருக்குது. கடை ஒன்று வச்சு ஓடவே இல்லை. அது கடை பெயிண்ட்டு கடை.
என்னது
பெயிண்ட்டு கடை.
தொழிலாக்கி தரேன். இந்தா வருமானம் தரேன்ப்பா, நல்லா இருங்க, வெற்றி அடைவாய். திருப்பத்தூர் எல்லை பேருந்தும் பேருந்து எனக்கு பஸ்ஸு வேணும், பஸ்ஸு என் பஸ்ஸை நான் இழந்துட்டேன், அது வேணும். உன் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கணுங்கிறதுக்காக எடுத்த முயற்சி ஒரு தடையில் இருக்குது. இந்த தடைக்கு காரணம் அவங்க பக்கத்தில் ஒரு தாழ்வான ஒரு செயல்பாடுகள் நடந்திருக்கு. ஆனால் அதை மீண்டும் ஒன்று சேர்த்து வாழ வச்சு தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். பிள்ளையார் இருக்காரான்னு கேட்கணுமா? விநாயகர் எங்கப்பா இருக்கார்?
எங்கள் வீட்டாண்ட தான் முன்னாடி.
அது பக்கத்தில் மரம் இருக்காக்கா?
அம்மன் கோயில் பக்கத்தில் தான் மரம்.
மரம் இருக்குது. குயில் பறவைகள்லாம் வந்து அடையுத சரிண்ணா கூவுது தான் கேட்டேன்.
ஆ.
இப்போ உன்னுடைய பஸ்ஸை நான் வாங்கி தரக்கூடிய நேரம் வந்தாச்சு. அதுக்குரிய பணமும் அதுக்குரிய செயலையும் வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? இந்த தை மாதம் வரும்பொழுது அந்த வெற்றியோடு வந்து சேருவீங்க. பிள்ளைகளையும் ஒன்று சேர்த்து வாழ வைக்கிறேன். வெற்றி உண்டு. வாமா, வீண் குழப்பம் தேவையில்லை. தீய சக்தியை விளக்கியாச்சு, போகலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே திருப்பத்தூர் எல்லை பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது. வாப்பா வாப்பா.
எத்தனை மாசத்துல வருவாங்க?
பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையாயா? கால் வந்துட்டு வா. உனக்கு பையன், இன்னொரு பையன் இல்லையே, ஆந்திராவுக்கு அடிக்கடி போகிறானா? தம்பி உன் மகன் ஆந்திராவுக்கு போவானாடா? ஹைதராபாத்துக்கு போவானா? உன் மகன் போவானா? உன் மகன் போவானா? உன் மகன் போவானா ஹைதராபாத் ஆந்திராவுக்கு? கால் வந்துட்டு வாப்பா. பொறுமை வேண்டும் மகனே. வா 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 வா. எதிர்காலத்தில் உன் மகன் ஆந்திராவில் தொழில் பார்ப்பான், புரியுதா? அவனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன், தொழிலையும் வெற்றியாக்கி தரேன். வேறு என்னடா வேணும்?
ரொம்ப தொழில் என்ன சுத்தமாக
இந்தா இன்னையிலிருந்து தொழில் தொடங்கும், என்னை நினச்சி தொடங்கு, எல்லாம் ஜெயிச்சு வருவேன். போயிட்டு வா. திருவாரூர் காதலே இல்லையே உலகிலே. தம்பி வா, என்ன வேணும்பா?
கடன் பிரச்சனை தீரணும். பிள்ளைங்க வெளிநாடு.
எத்தனை பிள்ளைகள் இருக்குது? எத்தனை வயசாச்சு?
ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை, ரெண்டு ஆம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி ரெண்டு பசங்க, ஒரு பையன் படிக்க முடிச்சுட்டா, ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
உன் பையன் ஒருத்தன் காதல் பண்ணால் நீ என்னடா செய்வ?
நல்ல இடமா இருந்தால் முடிச்சு வைக்க வேண்டியது.
நல்ல இடம்தான், முடிச்சு வச்சுக்கா. ஒரு பிள்ளை வெளிநாட்டுக்கு போகும், சரியா? தொழிலை உருவாக்கி தரேன், கடன் இல்லாமல் காப்பாற்றி தரேன். இந்த அப்படி ஐஸ்வர்யமாக இருப்படா. ஓடு. கர்மசாமிக்கு தஞ்சாவூர் முருகா வருக. என்னடா வேணும் தம்பி? கண்ணமுடு. நொண்டி வீரனார் எங்கடா இருக்காரு? வீரனார் கும்பிடுவீங்களா? கடாய் வெட்ட வேண்டியிருக்கா?
இருக்கு சாமி.
ஏன் செய்யலை?
இந்த பிடிச்சிருக்கேன் சாமி, மூணு சாமி.
ஆண்டியா எலிச்சவாயவனு மட்டும் என்னை நினச்சிடாத. கால் வந்துட்டு வா. இந்த கால் ரெண்டும் பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் காலடி மண் எடுத்து செய்வனை வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து மனத்துக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பம் உங்களுக்கு. சாதகப்படி போய் பார்த்தாலும் உங்களுக்கு சூனியம் வஞ்சகம் நடந்திருக்குன்னு சொல்லி தான் கிரகமும் சொல்லுது. என்ன உங்கள் வீட்டுக்கு தெற்க போய் பார்த்தேன், பிரதானமான பெரிய மெயின் ரோடு சாலை.
அந்த சாலையெல்லாம் தாண்டி பார்த்தேன், கொஞ்சம் பழைய காலத்து வயல் விலங்காடு உள்ள இடங்கள். அதையெல்லாம் தாண்டி பார்த்தேன், கொஞ்சம் நதி போல வருகின்ற ஓடையும் தாளைகளும் பூக்களும் சோலைகளும் சேர்ந்த இடங்கள். அங்கே சில தெய்வங்கள் குடியிருக்கின்ற இடம். உண்மையா? செய்வனை நடந்தது உண்மை மகனே. மாற்றி தாரேன், வாழ வைக்கிறேன். உன் கடனை தீர்த்து தாரேன், உடம்பையும் நல்லாக்குதேன், தொழிலையும் வளமாக்கி தரேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார்க்க வேண்டும். செல்லுக. திருவாரூர் கால் ஒன்று வாப்பா. என்னப்பா வேணும்?
மனைவி மூலியமாக பிரச்சனை சார்.
கண்ணை முடிக்காப்பா. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமாடா?
இல்லை, உண்மையை சொல்லணும்.
உண்மையை சொல்லணும்.
ம்
பொண்டாட்டியுடைய மனநிலை பணத்தாலும் நட்பாலும் சரியில்லை. அதனால் நீ ஏமாந்து உன் வாழ்க்கை வேதனை அடைந்த நிலையில் இருக்கு. உனக்கு உண்ண உணவும் சரியான வேளையில் இல்லை. வாழவா வேண்டாமாங்கிற கேள்விக்குறி உள்ளத்தில். அதனால் பிள்ளைங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைக்கணும். அவள் போனால் போகிறா, என் பிள்ளை தெளிவாக இருக்கணும்னு கேட்குறேன். வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா?
இல்லை ஐயா, மனம் திருந்தி என் பிள்ளைகளோட எங்களோட வந்து வாழணும்.
கண்டிப்பாக வரணுமாப்பா. கண்ணை முடிக்க ராசா, நல்லா கண்ணை முடு.
ஆ, என் பிள்ளை.
ஆ, பௌர்ணமிக்கு முதல் நாள் அவள் போட்டாலாம் கொண்டு வா, அடிச்சு விடுதான் போ. கருப்பசாமிக்கு சேலம். இல்லை, சேலத்தில் எந்த ரோடு? சால்னாபுரமா? சல்னாபுரம். ஒன்று ரெண்டு மூணு நாலு மெயின் ரோட்டில் வலது பக்கத்தில் தான் உங்கள் கிராமம். இங்கேருந்து போனோம் சரிண்ணா. இடது பக்கத்தில் கொஞ்சம் பள்ளங்களும் வேறு கிராமமும் சேர்ந்து வரும். ஓகேவா? கால் வந்துட்டு வா. வருகவே வாடா தம்பி. என்னடா வேணும் உனக்கு?
இந்த இடத்துக்கு வராங்க, ஆனால் வாங்க மாட்டேங்கிறாங்க. வந்துட்டு வந்துட்டு
விற்று காட்டுறேன் பாரு அப்படின்னு சவால் விட்டுருக்கிய, வித்துருந்தேன் போ. வாப்பாங்க. இந்தா வரக்கூடிய வியாபாரி உங்ககிட்ட வந்து இடத்த வாங்கி விலை பேசி அட்வான்ஸை கொடுப்பான். இந்த கனியை அந்த இடத்துல கொண்டு போடு, ஜெயிச்சு வந்துடுவ போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? என்னடா பிரச்சனை உனக்கு? அவன் யாரு? நீ அண்ணன் இவன் தம்பியா? அண்ணன் இவன் தம்பி. ஓ அப்படி வர்றல, வாங்க. கொஞ்சம் பணங்கள்லாம் வேஸ்ட் ஆகுச்சா? அதெல்லாம் மீட்டியாச்சா? ஒரு இடத்துல போன பணம் கிடைக்கவே செய்யாது, அதை விட்டுரு சரியா? ஏற்கனவே ஒரு பொம்பளையால் கொஞ்சம் மனம் பாதிக்கப்பட்டு வேதனை அடைஞ்சிருக்கு, அதெல்லாம் தீர்த்து தாரேன். என்ன கல்யாண சம்பந்தமான மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்குடா. என்ன புரியுதா புரியலையா? புரியுதா புரியலையா? மாரியம்மான்னு ஒரு தாய் வராள், எங்கடா இருக்கா?
ஊர்லேயே இருக்கு சார்.
இருக்காளா? ஆமாம். பெரிய அண்ணன் ஒரு சாமி வராரு, அவர் எங்கடா இருக்காரு? துப்பாக்கியெல்லாம் வச்சுருக்காரடா. கால் வந்துட்டு வாங்க.
ஆனாத செல்வ தரம் பயர்கள் தற்சூட. பாப்பா, உனக்கு இப்போ கல்யாணம் நடக்கணும். நீ செலெக்ஷன் பண்ணியா நான் செலெக்ஷன் பண்ணட்டுமா?
நீங்களே பண்ணுங்க சாமி.
ஏய், கல்யாணம் நீ முடிக்கணுமா அவன் முடிக்கணுமா? நீ என்ன வயது இருக்க? உன் ஸ்தானத்தில் தானே நான் இருந்து பேசுனேன். அப்பாவும் நீ, அண்ணனும் நீ. இப்போ அப்பாவுனா அண்ணனும்னா தாத்தாவுனா குருவுனா. நீ செலக்ஷன் பண்ணி நான் செலக்ட் பண்ணணுமா?
நீங்களே.
நீ பண்ணது வேண்டாம்ல. இந்தா நல்ல பிள்ளையாக கொண்டு வந்து சேர்க்குறேன். நீ வந்தது காசுக்கு வருவா, நான் தருது உனக்கு வாழ வைக்க வருவா. இப்படி வெற்றியாகுத. தை பிறந்தா வழி பிறக்கும். ஆனந்தப்படு. நல்லாரு மகனே. பௌர்ணமிக்கு போனாலும் உன் போட்டா ஜாதகம் ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு வா. ஓடிப்போ. கருப்பசாமிக்கு ஆளையும் கூட்டு ஓடிப்பிறாரு.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.